ஜெய் ஸ்ரீராம். பூர்வ புண்ணிய ஸ்தானம். புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என குறிப்பிடப்படும் பாவம் இது. தாய் வழி உறவு, மாமன்மார்களின் உறவு, செல்வம், பூர்வ புண்ணியங்கள், அதாவது சென்ற பிறவியில் செய்த நன்மை தீமைகளை அடிப்படையாக கொண்ட பலன்கள். மொழியில் தேர்ச்சி, மந்திரங்கள், வேதங்கள் அறியும் திறமை, கல்வி, உயர்கல்வி பெறுதல், அறிவுத்திறன், அனுபவ அறிவு, பேச்சாற்றல், சொற்பொழிவு செய்தல், பெண்கள் கர்ப்பம் தரிக்கும் தகுதி, தாத்தாவின் நிலை ஆகியவை குறிப்பதாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது தாத்தா பாட்டி சொத்துக்கள் இவைகளை குறிக்கும். இந்த சொத்துக்கள் மற்றும் நகைகள் உரிய நபர்களுக்கு சென்று அடைய வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மன மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வது உத்தமம். இதை செய்ய தவறினால் 5 தலைமுறை பாதிக்கும். கவனமாக இருக்க வேண்டும். அப்பா, அம்மா, தாய்மாமன், மாமியார், மாமனார் இவை அனைத்தும் தானாக அமைவதே. இந்த உலகில் உள்ள அனைத்து சொத்துக்களும் நகைகளும் இறைவனுக்கே சமர்ப்பணம். என் நகை என் சொத்து என்று யாராலும் பேச முடியாது. ஒரு தாயின் பொறுப்பு மகளும் பேரப்பிள்ளைகளும். பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருந்தால் அனைத்தும் நல்லபடியாக கிடைக்கும். நடுவில் அதை கிடைக்க விடாமல் செய்பவர்களுக்கு நிலைமை கவலைக்கிடமாக மாறிவிடும். பெண் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய நகை சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். அதுதான் ஆண் பிள்ளைகளுக்கு அவர்கள் குடும்பத்தினருக்கும் நல்லது. இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஏதோ ஒரு கர்மாவை சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். இனி நாம் செய்வது அனைத்தும் புண்ணியமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் குழந்தைகளும் பேர குழந்தைகளும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். யாதேவி சர்வபூதேஷு சுபர்ணி ரூபிணி சம்ஸ்திதா நமஸ்தஸ்யே நமஸ்தயே நமஸ்தஸ்யே நமோ நம. ஜெய் ஸ்ரீராம்.